லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் முதலமைச்சர் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா இனிமேட்டு இந்த சேனலையே வந்து நான் ரன் பண்ண மாட்டேங்க, ரன் பண்ணவே மாட்டேன். ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னா நீங்கள் ஏன்னு கேள்வி. ஸோ அது மாதிரியான ஒரு கேள்வி அப்படின்றது எல்லார் மனசுலையுமே ஓடிட்டுருக்கு நேத்திலிருந்து. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய விவகாரம், அந்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றது தான் இப்போ இந்த கண்டென்ட்டாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, நம்ம என்ன வீடியோ போட்டாலும் கீழே கமெண்டில் ஒரு வியூவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கமெண்ட்டை அடிக்கடி கேட்குறாங்க. அதில் முக்கியமாக அவங்க குறிப்பிட்டு கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, தம்பி நீ என்ன தான் பேசினாலும் சரி, எடப்பாடியார் வந்து ஜெயலலிதா இல்லை, எடப்பாடியார் வந்து எம்ஜிஆர் இல்லை, எடப்பாடியார் கண்ணாடியும் தொப்பையும் போட்டால் எம்ஜிஆர் ஆயிர மாட்டார். அம்மா வழி மாதிரி அம்மா எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி டெசிஷன் எடுத்தாலும் கூட எடப்பாடியாரை வந்து ஜெயலலிதா அல்ல அப்படின்னு அவர் சொல்கிறார். சரிங்க, ஏற்றுக்கிறேங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்கார் பார்த்தீங்களா, உங்கள் ஸ்டாலின், உங்கள் தளபதி, இப்போ இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர், அவர் நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன அண்ணா கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த பெரியார் கிடையாது. பெரியாரா இந்த என்ன சொல்கிறது அப்படின்னாங்க, நான் போகிற போக்கில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாலினோட ஃபோட்டோ மாட்டியிருக்காங்க. ஸ்டாலினோட ஃபோட்டோ மாட்டினது எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அந்த ஃபோட்டோவை எங்கே மாட்டியிருந்தாங்க, யாருடைய ஃபோட்டோவுக்கு மத்தியில் மாட்டியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது என் நெஞ்சே வெடிச்சு போச்சு. லெஃப்ட் சைடு பார்க்குறேன் கலாம் ஐயா ஃபோட்டோ, ரைட் சைடு பார்க்குறேன் அண்ணா ஃபோட்டோ, இந்த பக்கம் பெரியார் ஃபோட்டோ. இவங்க ஃபோட்டோவுக்கு மத்தியில் ஸ்டாலின் ஃபோட்டோவை மாட்டியிருக்காங்க. டேய், இதெல்லாம் வந்து அடுக்குமாடா, ஏணி வச்சா எட்டுமாடா அப்படின்னு தான் இருந்து அந்த அளவுக்கு வந்து திமுகவினுடைய கொத்தடிமைத்தனம் அதிகமாயிட்டு இருக்கு, நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு பக்கம் ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ எடப்பாடியார் வந்து ஜெயலலிதாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லைங்க. அதே போல தான் வந்து ஸ்டாலின் வந்து கருணாநிதியும் இல்லை, அண்ணாவும் இல்லை, பெரியாரும் இல்லை, அது ஒரு தத்தி அப்படின்றது தமிழக மக்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கு. சரி, இப்போ கண்டென்ட்டுக்கு வருவோம். என்னடா கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேற்று இபிஎஸ் அவர்களும் ஒரு ட்வீட் போட்டார், தமிழக முதலமைச்சராகிய ஸ்டாலின் அவர்களும் ஒரு ட்வீட் போட்டார். ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது தாங்க இந்த ஒரு வீடியோ. நேற்று முதலமைச்சரும் சரி, எதிர்க்கட்சி தலைவரும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஆம்ஸ்ட்ராங்கோடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே அவருடைய மனைவியை சந்திக்கிறாங்க, ஆறுதல் தெரிவிக்கிறாங்க, மலரஞ்சல் செலுத்துகிறாங்க, ரெண்டு பேருமே செஞ்சோம்.
ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுக்குமே மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வு சார்ந்தும் ரெண்டு பேருமே ட்வீட் போடுறாங்க. அதில் இபிஎஸ் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது மாதிரி பகுஜன் சமாஜினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்டராங் அவர்களுடைய படுகொலை படுகொலை அப்படின்றது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், இடு இழப்பு செய்ய முடியாத ஒரு இழப்பு. இதற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளிகள்னு சொல்லி இப்போ சரண்டராக இருக்கிற அவங்கள உண்மை குற்றவாளிகளா அப்படின்றது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலை கட்சி நிர்வாகிகளும் இதில் சந்தேகம் எழுப்புறாங்க, அவங்களுடைய குடும்பத்தினரும் சந்தேகம் எழுப்புறாங்க. ஸோ உண்மை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கைது பண்ணணும். அவங்க எவ்வளோ பெரிய தொடர்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் சரி, அவங்கள உடனடியாக கைது பண்ணி சட்டத்தின் முன் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் ஒரு ட்விட்டை போட்டிருக்காரு. ஒரு நியாயமான ஒரு விஷயம். ஸோ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்மளுடைய முதலமைச்சர் முதலமைச்சரும் அங்கே போயிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே அந்த அம்மா ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி வந்து முதல்வர்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசலை. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆம்ஸ்டராங் அப்படின்றவர் ஏன் இறந்தாரு, எதனால் இறந்தாரு, யாரோட அலட்சியத்தினால இறந்தாரு, என்ன நிர்வாக இந்த லா அண்ட் ஆர்டர் அது லொட்டு எல்லாமே அவங்களுக்கும் தெரியும். ஸோ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அவங்க பார்ப்பாங்க. ஸோ அவங்க கணவர் இழந்ததுக்கு காரணம் யார் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனாலேயே வந்து முதலமைச்சர் அவங்க பெருசாக முதலமைச்சர் அப்படின்றதுக்காக அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க, அவ்வளோதான். இதை பற்றி வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார். இது மாதிரி வந்து பகுஜன் காம சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்டராங் அவர்கள் அண்மையில் இறந்துட்டார். எப்படி இறந்துட்டாருங்களா? அண்மையில் உயிரிழந்த ஆம்ஸ்டராங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அண்மையில் உயிர் இழந்த ஆம்ஸ்டராங் அப்படின்னு போட்டிருந்தாப்புல. உயிர் இழந்த அந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. எப்படி உயிரிழந்தாரு? ம் வழுக்கி விழுந்து இறந்துட்டாரா, இல்லை போகும்போது ஏதாவது விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாரா, இல்லை வேற ஏதாவது முறையில் இறந்துட்டாரா அப்படின்றது முதலமைச்சருக்கு தெரியல போல. அண்மையில் இறந்துட்டாரு அப்படின்றது மட்டும்தான் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் எப்படி இறந்தாரு, ஏன் இறந்தாரு, எதனால இறந்தாரு அப்படின்றது கூட முதலமைச்சருக்கு தெரியலையாட்டிருக்கு. சமீபத்தில் உயிரிழந்த அப்படின்னு ஒரு பதிவு போடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்குறாரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் ஒரு கலெக்டர் அப்படிதான் வந்து வயது மூப்பு காரணமாக வயசாகி செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் இந்த கள்ளச்சார விவகாரத்தில். அதே மாதிரி வந்து நீங்களும் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்க மாதிரி படிக்கட்டில் வழுக்கி விழுந்து இறந்துட்டாரு, வயசாகி இறந்துட்டாரு, இது மாதிரி வந்து ஸ்ட்ரோக்கு அது இதுன்னு சொல்லி எதையாவது சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதை சொல்லியிருந்தீங்கன்னா கூட நாங்கள் ஏற்றிருப்போம். ஒரு முதலமைச்சர் எவ்வளோ பொறுப்பாக வந்து பதில் சொல்கிறாருன்னு பாருங்களேன். இதில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, நேற்று சட்டமன்றத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. தலைமைச் செயலாளர், உள்துறை செயலர், அதன் பிறகு டிஜிபி, உயரதிகாரிகள் மட்டத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. என்னடா கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது சட்ட ஒழுங்கு பற்றிய ஆலோசனை ஏதோ ஒரு மீட்டிங். அம்மா என்ன கூந்தலுக்கு அப்படின்னு தெரியலிங்க. ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த சட்ட ஒழுங்கை பற்றிலாம் வந்து ஸ்டாலினுக்கு தெரிய வருமா அப்படின்றதும் தெரியல. இவங்களுடைய சட்ட ஒழுங்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் கண் துடைப்புக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
இவ்வளோ நாள் சென்னையில் இந்த குடிதண்ணி பிரச்சனை எவ்வளோ வந்த போதும் கூட எந்த ஒரு மரணமும் ஏற்படலைங்க இந்த குடிதண்ணியால். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை தண்ணி குடித்து இறந்து போகிறாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அந்த தண்ணியில் வந்து இந்த சாக்கடை தண்ணி கலந்துருக்கு. இந்த சாக்கடை தண்ணி கலந்துருக்குன்னு அந்த ஏரியா மக்கள் அத்தனை முறை அங்கே இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அத்தனை முறையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒருத்தனும் கண்டுக்கல, அதை ஒருத்தனும் சரி பண்ணலை. அந்த ஒரு குழந்தை இறந்ததுக்கு அப்புறமாக தான் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா அரசு அதிகாரிகளும் வந்து வராங்க, பார்க்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி அந்த பக்கமே திரும்பி பார்க்குறாங்க. ஒரு குழந்தை உயிர் போனதுக்கு அப்புறம் தான் வந்து அதை சரி பண்ணுவீங்களா? அதே போல் இது மாதிரி ஒரு போனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சட்ட ஒழுங்கை பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வருமா? கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் வந்து நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று இபிஎஸ் அவர் வந்து கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு சம்பவமோ நாலு சம்பவமோ நடந்திருக்குன்னு லிஸ்ட்டு போட்டு காமிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது இவங்க வந்து சட்ட ஒழுங்கை பற்றி இப்போ தான் வந்து ஆலோசனையே பண்ணுறாங்களாமா. ஸோ இதுதாங்க வந்து நம்ம ஸ்டாலினுடைய நிர்வாக திறமை. ஆக மொத்தத்தில் இபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். இவங்கெல்லாம் நம்பணும் அப்படின்னா நமக்கு நம்மளே பால் ஊற்றிக்கிறதுக்கு சமம். இத்தோட நம்ம சிறப்புன்றது கிளம்புறது. நான் சதீஷ் பா.